வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கிருஷ்ணமூர்த்தி பேசுகிறேன். நல்லது நினையுங்கள், நல்லதே நடக்கும். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அடுத்த பாடல் என்ன, அதுவும் முருகன் பாடல் தான். அதுவும் திருப்பரங்குன்றம் பற்றிய பாடல் தான் பார்க்க போகிறோம், திருவடி பெற. அதுக்கு முன்னாடி போன பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, முசுகுந்த சக்கரவர்த்தி அவர் தான் வந்து திருமண ஏற்பாடு, அதாவது முருகனுக்கும் தெய்வானை அம்மாவுக்கும் திருமண ஏற்பாடு செஞ்சது, சிறப்பாக செஞ்சது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முசுகுந்த சக்கரவர்த்தி தான். அவர் அது மட்டும் தான் செஞ்சிருக்காரான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதாவது அவரும் இந்திரனும் இணைபிரியாத நண்பர்கள். எந்த அளவுக்கு நண்பர்கள் அப்படின்னா, ஒரு காலத்தில் நமக்கு இது எல்லாருக்கும் தெரியும், திருப்பாற்கடல் கடைய போகும்போது, அதாவது கடைஞ்சு அந்த ஒரு பக்கம் அசுரர்கள் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் தேவர்கள் இருப்பாங்க, கரெக்டாக? அப்படி கடைய போகும்போது கண்டிப்பாக மீதி இருக்க அசுரர்கள் வந்து அவரோட இந்திரலோகத்தை வந்து கைப்பற்ற நினைப்பாங்க அப்படின்னு நினச்சாரு. அப்போ இந்திரன் வந்து ஒரு பொறுப்பை ஒப்படைச்சு போனான். நண்பா, நீ எனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்க, இந்த நான் வந்து திருப்பால் கடையை போகும்போது கண்டிப்பாக அசுரர்கள் வந்து என்னோட இந்திரலோகத்தை கைப்பற்ற பார்ப்பாங்க. அப்போ நீ தான் வந்து எங்களுக்கு என்னோட தேவர்களை வந்து வழிநடத்தி அவங்கள்ட்ட வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக நண்பா அப்படின்னு முசுகுந்த சக்கரவர்த்தி வாக்கு கொடுத்தாரு. வாக்கு கொடுத்த மாதிரியே அவங்க அங்கே கடையை போகும்போது இங்கே ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அந்த போர் நடந்துச்சு. அந்த போரில் வந்து அசுரர்களை ஓட ஓட விரட்டினவர் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி. அப்படிப்பட்ட புகழ் பெற்றவர் தான். அவர்களுக்கும் இந்திரனுக்கும் இப்படி ஒரு நட்பு இருக்குது. இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. திருப்பாற்கடல் வந்து கடைய போகிறத விஷயம் சொன்னோம் இல்லையா, அப்படி கடைய போகும்போது கடைஞ்சு வந்த ஒரு ஃபஸ்ட் எடுத்தோன்னே நமக்கே தெரியும், ஆழகால விஷம் வந்துச்சுன்னு தெரியும். அந்த விஷயத்தை வந்து சிவபெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் ஏற்றுக்கிட்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்தார், இந்திரனுக்கு கொடுத்தாரு. அப்போது அவர் செய்த மிகப்பெரிய தியாகம் இருக்கு இல்லையா, அப்போ ஒரு சுயம்பு உருவானுச்சு. அதுதான் தியாகராஜர். அவர் தான் அந்த திருவாரூரில் இருக்கார். ஓகேவா, இந்த ஒரு பகுதியை வச்சுக்கோங்க. மறுபடியும் இப்போ வந்து முசுகுந்த சக்கரவர்த்திக்கு வருவோம். இந்த முசுகுந்த சக்கரவர்த்தி என்ன பண்ணார் அப்படின்னா, வந்த உடனே, நண்பா நீ மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்க, எனக்கு நீ என்ன ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, நான் வந்து எவ்வளோ முறை நீ வந்து உதவி செஞ்சுருக்க, நீ ஏதாவது செஞ்ச உதவி, அதாவது என்ன சொல்லுன்னா, நான் உனக்கு ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டது. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் நண்பா, நீ என்ன மிஞ்சி மிஞ்சி நான் கேட்டால் நீ மறுக்கக்கூடாது அப்படின்னு முசுகுந்த சக்கரவர்த்தி. நீ என்ன கேட்ட, இந்திரலோகத்தை என்னோட இந்திரன் பதவி கேட்குறியா, தாராளமாக எடுத்துக்கோ, என்னை விட நீ தான் அதற்கு தகுதியான ஆள்னு சொன்னார். எனக்கு அந்த அற்ப பதவியெல்லாம் வேணாம் அப்படின்னாரு. அப்போ நான் எது கேட்டாலும் நீ தரேன்னு வேற சொல்லியிருக்க, நீ கண்டிப்பாக தந்தாகணும்னு சொல்லும்போது அவர் கேட்டது என்ன அப்படின்னா, அந்த தியாகராஜர் இருக்கார்ல, அந்த தியாகராஜர் வந்து சுயம்பா உருவானார்ல, அவர் வந்து உளியால் செதுக்கப்படாத சுயம்பா உருவானவர். முசுகுந்த சக்கரவர்த்தி கேட்ட உடனே இந்திரன் மிகப்பெரிய ஷாக் ஆகிட்டார். ஏன் அப்படின்னா, இந்த தியாகராஜர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த லிங்கம் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதலில் பெருமாள் பூஜித்தவர், தன்னோட நெஞ்சில் வச்சு பூஜிச்சார். அதுக்கப்புறம் வந்து பெருமாள்கிட்டேருந்து இந்திரன்ட்ட வந்துச்சு. அப்படிப்பட்ட உயரிய ஒரு லிங்கத்தை வந்து யாருக்கு தான் கொடுக்க மனசு வரும்? அதுவும் இந்திரனுக்கு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மனசு வரல. அதனால என்ன பண்ணார் அப்படின்னா, அதே போல் ஒரு 6 லிங்கத்தை உருவாக்கினார். அதாவது தியாகராஜர் மாதிரி ஒரு 6 லிங்கத்தை உருவாக்கி மொத்தம் 7ஆக வந்து முசுகுந்த சக்கரவர்த்தி முன்னாடி வச்சு, இதில் தான் அந்த தியாகராஜர் இருக்கார், நீ எது எடுக்கிறியோ அதுதான் உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அப்போ என்ன பண்ணாருன்னா, முசுகுந்த சக்கரவர்த்தி சிவனை வந்து மனசில் நினச்சிட்டு கரெக்டான தியாகராஜர் எடுத்த உடனே இந்திரனுக்கு ரொம்ப ஆச்சரியம் போச்சு, இதுதான் பக்தி என்பது அப்படிங்கிறது. அந்த தியாகராஜர் மட்டும் இல்லாமல் மீதி இருக்க 6 தியாகராஜர், அதாவது 6 மன்னிக்கணும், 6 லிங்கத்தையும் அவர்கிட்ட கொடுத்தாரு. அந்த 6 லிங்கம் யாராருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திருநள்ளாறு, நாகப்பட்டினம், திருக்காராயில், அப்புறம் பார்த்திங்கன்னா திருக்குவளை, திருவாய்மூர், அப்புறம் வேதாரண்யம். இங்கே இருக்க அந்த லிங்கம் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி கொடுத்த மற்ற 6 லிங்கங்கள். 7வது லிங்கம் பார்த்தீங்கன்னா உண்மையான லிங்கம் பார்த்தீங்கன்னா தியாகராஜர். அந்த 7 ஊரில் ஆழி தேர்வர்களே, அப்போ வந்து அந்த 7 சிவனே வந்து வெளியில் வந்து அந்த ஊர்வலம் வர்றதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இப்போது இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம பாடலுக்கு போகலாமா?
சருவும் படி வந்தனன் இங்கித மத நின்றிட அம்புலியும் சுட தழல் கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி. சருவும்படி வந்தனன் இங்கித மத நின்றிட அம்புலியும் சுட தழல் கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி. சைலம் கொழும் மன்றல் பொருந்திய பொழிலின் பயில் தென்றலும் ஒன்றிய தட அம்சுனை துன்றிட எழுந்திட திரவாவே. சைலம் கொழும் மன்றல் பொருந்திய பொழிலின் பயில் தென்றலும் ஒன்றிய தட அம்சுனை துன்றிய எழுந்திட திறமாவே. இரவும் பகல் அந்தியும் நின்றிடு குயில் வந்து இதசை தெந்தென என்றிட இரு கண்கள் துயின்றிடல் இன்றியும் அயர்வாகி. இரவும் பகல் அந்தியும் நின்றிடு குயில் வந்து இதசை தெந்தென என்றிட இரு கண்கள் துயின்றிடல் இன்றியும் அயர்வாகி. இவன் நெஞ்சு பதன் பதன் என்றிட மயல் கொண்டு வருந்திய வஞ்சகன் இனி உந்தன் மலர்ந்து இளங்கும் பதம் அடைவேனோ. இவன் நெஞ்சு பதன் பதன் என்றிட மயல் கொண்டு வருந்திய அஞ்சகன் இனி உந்தன் மலர்ந்து இளங்கும் பதம் அடைவேனோ.
திருவொன்றிய விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிர் உண்டவன் எந்திசை திகழும் புகழ் கொண்டவன் வந்தமிழ் பயில் போர்பின். திருவொன்று விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிர் உண்டவன் எந்திசை திகழும் புகழ் கொண்டவன் வந்தமிழ் பயில் ஓர்பின். திருகின்றவன் மஞ்சு நிறம் புனை பவன் மிஞ்சு திறங்கொள வென்று அடல் செயதுங்க முகுந்தவன் மகிழ்ந்து அருள் மருகோனே. திருகின்றவன் மஞ்சு நிறம் புனை பவன் மிஞ்சு திறங்கொள வென்று அடல் செய்ய துங்க முகுந்தவன் மகிழ்ந்து அருள் மருகோனே. மருவும் கடல் துந்திமியும் குட முழவங்கள் குமின் குமின் என்றிட வளமொன்றிய செந்திலில் வந்து அருள் முருகோனே. மருவும் கடல் துந்திமியும் குட முழவங்கள் குமின் குமின் என்றிட வளமொன்றிய செந்திலில் வந்து அருள் முருகோனே. மதியும் கதிரும் புயலும் தினம் மருகும்படி அண்டர்கள் இளங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்து அருள் பெருமாளே. மதியும் கதியும் புயலும் தினம் மருகும்படி அண்டர்கள் இலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்து அருள் பெருமாளே. வளர்கின்ற பரங்கிரி வந்து அருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
அவரோட பொருள் தெரியறதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வார்த்தைகளோட அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும் இல்லையா? பார்க்கலாமா இப்போ? திருவொன்றி விளங்கி அப்படின்னா செல்வம் பொருந்தி நன்கு விளக்கமுற்றிருந்த அப்படின்னு அர்த்தம். அப்புறம் அண்டர்கள்னு யாருன்னா இடையர்கள். அதாவது நம்ம கிருஷ்ணரோட குலம் என்னன்னா யாதவ குலம் இல்லையா, அதுதான் அங்கே இடையர்கள்னு சொல்கிறாங்க, அண்டர்கள்னு சொல்கிறாங்க. மனையின் தயிர் உண்டவன்னா வீட்டில் தயிரை உண்டவரும், என் திசைனா 8 திசை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சு நிறம் புனைபவன் அப்படின்னா மேகத்தில் நீல நிறத்தை பெற்றவரும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அடல்னா வல்லபமும், செய்ய அப்படின்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம். துங்கன்னா தூய்மை உடையவரும் ஆகிய அப்படின்னு அர்த்தம். முகுந்தன் மகிழ்ந்து அருள் அப்படின்னா நாராயணர் மகிழ்ச்சி அடைந்தருளும். குமின் குமின் என்றிட அப்படின்னா குமின் குமின் என்று ஒளித்து கொண்டிருக்கும் அப்படின்னா கடல் வந்து ஒளித்து இருக்கும், குமின் குமின் ஒளித்து கொண்டிருக்கும், அதான் சொல்றாரு. மதியும் கதியும் புயலும் அப்படின்னா சந்திரனும் சூரியனும் மேகமும் அப்படின்னு சொல்றாரு. தினமும் மருகும்படி, சதா காலமும் மயங்கும்படி, எப்போதுமே மயங்கி இருக்கிறது அப்படின்ற அர்த்தம். வளர்கின்ற அப்படின்னா ஓங்கி உயர்ந்துள்ள.
வந்து அருள் அப்படின்னா அடியார் பொருட்டு வந்து எழுந்தருளிய, இங்கித மதன் நின்றிட அப்படின்னா மனத்தின் நினைவை புலப்படுத்தும் மன்மதன் இடையில் நிற்க அப்படின்னு அர்த்தம். அம்புலியும் சுடுதழல் கொண்டிட அப்படின்னா சந்திரனும் சுடுகின்ற வெப்பத்தை போல் வெண்மையை கொள்ள அப்படின்னு, அதாவது சந்திரனே குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க, அதை சந்திரனும் சுடுகின்ற நெருப்பை போல் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளோ அழகா சொல்றாரு பாருங்க, ஓமையே ஒரு அழகா சொல்றாருல. சைலம் கொழும் அப்படின்னா பொதிய மலையில் உள்ள, மன்றல் பொருந்திய அப்படின்னா வாசனையோடு கூடிய, தட அம் சுனை அப்படின்னா விலாசமும் அழகும் உடையவதாகிய சுனையிலே அப்படின்னு அர்த்தம். துன்றி எழுந்திட அப்படின்னா நெருங்கி எழுந்து வர அப்படின்னு அர்த்தம். திறமாவே அப்படின்னா உறுதியாக, நின்றிடு குயில் வந்து அப்படின்னா காம வேட்கை கொண்டு பண்ணவே அப்படின்னு அர்த்தம். நிற்கும் குயிலனும் வந்து அப்படின்னு அர்த்தம். அயர்வு ஆகி அப்படின்னா தளர்வு உடைந்து, இவன் நெஞ்சு பதன் பதன் என்றிட அப்படின்னா இவ்விடத்தில் நெஞ்சமானது பதை பதைக்குது, பத பதைக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் பதன் பதன் என்றிடவே அப்படின்னு சொல்றாரு. மலர்ந்து இழகும் அப்படின்னா தாமரை மலரை போல் மலர்ந்து விளங்குகின்ற அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம பாட்டுக்கான ஃபுல், அதாவது முழு அர்த்தத்தையும் பார்க்கலாமா? பாடலோட பொருளை நம்ம எப்படின்னா கடைசியிலேருந்து பார்க்கலாம், அப்போதான் வந்து நல்லா இருக்கும், இதை படிக்கும்போது சுவாரஸ்யம் இருக்கும். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளை பற்றி சொல்றாரு. என்ன பெருமாளை பற்றி சொல்றாரு அப்படின்னா, செல்வம் பொருந்திய, அதாவது நல்ல பணம், அதாவது செல்வம் பொருந்திய அந்த ஆயர் குளம் இருக்கு இல்லையா, இடையர் குளம் இருக்கு இல்லையா, அங்கே தயிர் உண்டவரும் 8 திசையிலும் விளங்கும்படி எல்லா திசையிலும் அவரோட புகழ் தான் பாடிட்டு இருக்காங்க. அதை அழகா சொல்லி, தெளிவுடைய தமிழ் மொழியை பழகுவோரது பிறகே அத்தமிழின் மீதுள்ள ஆர்வத்தினால் திருகின்றவரும் நீலமேகம் போன்ற நிறத்தை உடையவரும் மிகவும் வெற்றி திறமுடைய போரில் பகைவரை வென்று வலியும் வெற்றியும் தூய்மையும் உடையோரும் முத்தியை தருபவருமாகிய நாராயணமூர்த்தி மகிழ்ந்தருளும் மருமவனே அப்படின்னு சொல்றாரு. ஃபர்ஸ்ட் அதாவது கடைசியாக முடிக்கும் போது அப்படி முடிச்சுட்டு அடுத்தது பண்ணால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அண்மையில் அணைந்திருக்கும் கடல் போல் ஒலிக்கும்படியான தும்பியும் குடமுழுக்கும் குமின் குமின் என்று முழங்கி கொண்டிருக்கும் வளம் பொருந்திய செந்தில் மா நகரத்தில் வந்திருக்கும் முருகப்பெருமானை. அது என்ன திருச்செந்தூர் முருகன் தான் அப்படி சொல்றாரு, கடல் பக்கத்துல இருக்கார் இல்லையா, அதான் குமின் குமின் என்று முழங்கி கொண்டிருக்கும் வளம் பொருந்திய செந்திமா நகரில் வந்தருளும் முருகப்பெருமானேன்னு சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, சந்திரனும் சூரியனும் மேகமும் நாள்தோறும் மனம் மயங்குமாறு ஆகாயம் வரை விளங்கும்படியாக வளர்ந்தோங்கியுள்ள திருப்பரங்குன்றத்தில் உள்ள எழுந்தருளுக்கும் பெருமையிற் சிறந்தவரே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இப்படிலாம் பெருமை பொருந்தியவர்னு சொல்லிட்டு முத பகுதியில் என்ன சொல்றாரு அப்படின்னா, arunagirinathar எப்படி தான் இருந்தார் அப்படிங்கிறத சொல்றாரு. அதாவது எப்படின்னா, அதை பெண்கள் வீட்லேயே, அதாவது ப்ராஸ்டியூஷன் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வீட்லேயே இருந்ததை எந்த மாதிரி ஒரு உவமையை சொல்றாருன்னு பாருங்களேன். தழுவுவதற்கு வந்தவனாகிய மனக்குறிப்பை உணர்த்தும் மன்மதன் மத்தியில் நிற்க சந்திரனும் சுடுகின்ற வெப்பமான தன்மையை மேல இருக்க நிலா வந்து குளிர்ச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுவே சுடுகின்ற தன்மையுடைய அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மங்கையரோட கண்கள் அப்படி இருக்கும். மங்கையரோட கண்களை நீங்க வந்து அவங்க காம வலையில விழுந்துட்டீங்க, அவங்களோட கண்ணோட வலையில விழுந்துட்டீங்க அப்படின்னா சந்திரனும் சுடுமா, அதுமே சொல்றாரு. மங்கையர்களது கண் வலைகளில் அகப்பட்டு அதன் வசமாகி பொதிகை மலையில் உள்ள வாசனை பொருந்திய இளஞ்சோலையில் உலவுகின்ற தென்றல் காற்றும் குளிர்ச்சி பொருந்தியதும் விசாலமானதும் அழகியதும் ஆகிய சுனைகளில் படிந்து குளிர்ச்சியுடன் நெருங்கி எழுந்து வர, எவ்வளோ அழகான சொல்றாரு பாரு. பொருந்திய இளஞ்சோலையில குளிர்ச்சி பொருந்திய காத்து விசாலமானதும் அழகிய வந்து அவரோட நெருங்கி வர, இரவும் பகலும் அந்தியும் காம வேட்டையில் உண்டு பண்ணுவதற்காகவே திரவமாக நற்பொருந்தி, அதாவது நம்ம என்னன்னா பெர்ஃப்யூம் சொல்றோம் இல்லையா, அது வந்து அந்த பெண்களை வந்து அதாவது மயக்கிற மாதிரி போட்டுட்டு வருவாங்களா. அதை போட்டால் என்னன்னா இரவு தெரியாதா, பகல் தெரியாதா, அந்தி தெரியாதா, பொழுதனைக்கு நம்மளோட சிந்தனை ஃபுல்லாக காம வேட்டையில தான் இருக்குமா அந்த அந்த பெர்ஃப்யூம் போட்டால். அதுதான் சொல்றாரு. இரு விழிகளிலும் நித்திரை இல்லாமல் தளர்ச்சியை அடைந்து, அதாவது தூக்கம் இல்லாமல் அவங்க கண்ணையே பார்த்துட்டு இருக்க மாதிரி அடைந்து, இவ்விடத்தில் நெஞ்சமானது பதை பதைத்து அடைந்து, அவமே இக்கடல் கொண்டு வருந்திய வஞ்சவனாகிய நானேன் இனியாவது தேவரது செந்தாமரை போல் மலர்கின்ற உன்னோட சரணாகதி, அதாவது இனிமேலாவது உன்னோட காலில் வந்து திருவடியில வந்து சரணாகதி அடைவேனா அப்படின்னு அழகா முடிக்கிறாரு. இதை கடைசியிலேருந்து பார்க்கும்போது, அதாவது ஆரம்பத்தை கடைசியாகவும் கடைசியை முதலாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. இப்படியெல்லாம் மேலே புகழ சொல்லிட்டு நான் இப்படி இருந்தேன் உன்னோட சரணாகதி அடைவேனா அப்படின்னு கேட்குறாரு. இந்த பாடலோட விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, மறுபடியும் அடுத்த திருப்புகழில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணமூர்த்தி. மகிழ்ந்திரு.